நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? மஹாபாரதம் வெறும் போரின் கதை அல்ல. இது முழு மனித நாகரிகத்தின் மகா கதை. இது மஹாபாரத பெரும் கதை தொடரின் அத்தியாயம் ஒன்று. முனிவர் வேதவியாசர் இதனை உருவாக்கினார். இதை ஐந்தாம் வேதம் என அழைக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த கதை பரம்பரையாக கூறப்பட்டு வருகிறது. இந்த கதை ஆரம்பமாகிறது மகா அரசர் பாரதத்துடன். அவருடைய பெயரால் நமது நிலம் Bharatavarsha என்று அழைக்கப்படுகிறது. பாரத வம்சத்திலிருந்து பிறந்தவர்கள்தான் பீஷ்மா, பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள். இந்த வம்சத்தின் எதிர்ப்பும் உலகின் மிகப்பெரிய போருக்கு காரணமாக இருந்தது. ஆனால் இந்த போரின் உண்மையான விதிகள் வேறு இடத்தில் இருந்தது. கதை ஆரம்பமாகிறது ஹஸ்தினாபுரம் ராஜா சாந்தனுவுடன். அவருக்கு கங்கை நதி தெய்வி மீது காதல் ஏற்பட்டது. இறுதியில் கங்கை ராஜா சாந்தனுவிடம் எந்த ரகசியத்தை மறைத்து வைத்தார்? அடுத்த அத்தியாயத்தில் தெரிந்து கொள்ளுங்கள்.